நேதாஜியின் சுதந்திர போராட்டம். தன்னுடைய நாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் ஆங்கிலேயரிடம் வேலை செய்யக் கூடாது என கருதி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்தியா திரும்பினார். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்து திரு சி. ஆர். தாஸை அரசியல் குருவாக கொண்டு போராட்டத்தில். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வெல்ஸ் என்னும் இளவரசனை இந்தியாவிற்கு அனுப்பி பிரிட்டன் அரசு தீர்மானித்தது. இதனால் வெல்ஸ் வருகையை எதிர்த்து போராட்டங்கள் நடந்து நடந்தது நடத்த காங்கிரஸ் முடிவு செய்தது. இதனால் பல காங்கிரஸ் தொண்டர்களையும் ஆங்கிலேய அரசு கைது செய்தது. சட்டசபை தேர்தல்களில் இந்தியர்கள் போட்டியிட்டு சட்டசபையை கைப்பற்றினால் தான் இந்திய சுதந்திரத்தை விரைவில் பெற முடியும் என்று சி. ஆர். தாஸ் மற்றும் நேருவும் கருதினர். ஆனால் சுதந்திர காந்தியும் அவருடைய ஆதரவாளர்களும் எதிர்த்தனர். இதனால் காந்திக்கும் தாசுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சி. ஆர். தாஸ் கட்சியிலிருந்து பிரிந்தார். சி. ஆர். தாஸ் அவர்கள் சுயேட்சை கட்சியை தொடங்கியது மட்டுமல்லாமல் சுயராஜ்யம் என்ற பத்திரிகையையும் தொடங்கி நேதாஜி தலைமையின் கீழ் பொறுப்பையும் ஒப்படைத்தார். சி. ஆர். தாஸ் அவர்கள் சுயேட்சை கட்சியை தொடங்கியது மட்டுமல்லாமல் சுயராஜ்ய என்ற பத்திரிகையை தொடங்கி நேதாஜி தலைமையின் கீழ் பொறுப்பையும் ஒப்படைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டு காந்திஜியின் தலைமையில் தொடங்கிய காங்கிரஸ் மாநாட்டில் கட்சிக்கு எதிர்ப்பு காட்டிய காந்திஜியின் முடிவை தவறு என நேதாஜி எதிர்த்து கூறினார். இதனால் காந்திஜிக்கும் நேதாஜிக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. பிறகு இந்திய விடுதலைக்கு ஆதரவு தேடி ஐரோப்பாவிற்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு திரு நேதாஜி அவர்கள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைவரானாலும் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அழைத்து அவருக்கு பாராட்டு விழா நடத்தியதோடு மட்டுமல்லாமல் நேதாஜி நேதாஜி என்பதற்கு மரியாதைக்குரிய தலைவர் என்பது பொருள் என பட்டத்தையும் அவருக்கு வழங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டாவது முறையாக காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு நேதாஜி போட்டியிட்டார். போஸின் செல்வாக்கு உயர்ந்து வருவதைக் கண்ட காந்திஜி அவர்கள் எதிராக நேருவையும் ராஜேந்திர பிரசாத்தையும் போட்டியிடுமாறு வற்புறுத்தினார். ஆனால் அவர்கள் போட்டியிட மறுக்கவே பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார். ஆனால் பட்டாபி சீதாராமையா தேர்தலில் தோற்றுவிடவே தனக்கு பெரிய இழப்பு என்று கருதிய காந்தி உண்ணாவிரதம் இருக்கத் தொடங்கினார். இதனால் நேதாஜி அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகினார். ஆங்கிலேய அரசுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதாம் ஆண்டு ஆங்கிலேய அரசு நேதாஜியை கைது செய்து சிறையில் அடைத்தது. இரண்டாவது உலகப் போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம் அது. ஆங்கிலேய அரசை எதிர்க்க இதுவே சரியான இதுவே சரியான தருணம் என கருதிய நேதாஜி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் நாள் மாறுவேடம் அணிந்து சிறையிலிருந்து தப்பி ராஷ்டியா சென்றார் ரஷ்யா சென்றார். எதிர்பாராத விதமாக இட்லரின் அழைப்பு வரவே அவரின் அழைப்பை ஏற்று பின்னர் ஜெர்மனியில் உள்ள மாஸ்கோவை அடைந்து இந்திய சுதந்திரத்தைப் பற்றி இட்லரிடம் பேசி அவருடைய உதவியை நாடினார்.